Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். புதிய ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள அனுர நாட்டு மக்களுக்கு விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. பல நூற்றாண்டு காலமாக நாங்கள் கண்ட கனவே இறுதியில் நனவாகியுள்ளதாக புதிதாக ஜனாதிபதியாகி தெரிவாகியுள்ள அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இவர் இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் அவர் வெற்றி பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளார். பல சிரமங்களுக்கு மத்தியில் லட்சக்கணக்கான நீங்கள் அனைவரும் கடந்த காலத்தில் மேற்கொண்ட முயற்சி பலனளித்துள்ளது. அதற்காக என்னால் உங்களுக்கு நன்றி கூற முடியாது. அதற்கான காரணம் அது என்னுடையதல்ல, எமது கூட்டு முயற்சியின் பெறுபேறாகும். இது அனைவரதும் வெற்றியாகும். நாங்கள் மாத்திரமல்ல, இந்த வெற்றிக்காக பல்லாயிரக்கணக்கான மனிதர்கள் தமது இரத்தம், கண்ணீர், வியர்வையை மாத்திரமன்றி உயிர்களை கூட தியாகம் செய்துள்ளார்கள். எமக்கு முந்தைய தலைமுறையினர் எம்மிடம் கையளித்த குறுந்தடியில் வீணாகி போய்விடாதவர்களின் முடிவிலா அர்ப்பணிப்பே பொதிந்துள்ளது. அதன் சுமையை நாங்கள் நன்றாகவே அறிவோம். எதிர்பார்ப்புகள் நிறைந்த உங்களின் லட்சக்கணக்கான விழிகள் எமக்கு தெம்பூட்டுகின்றன. இலங்கையின் வரலாற்றினை புதிதாக எழுத வேண்டும் என எமக்கு அழைப்பு விடுக்கின்றன. கனவை முழுமையாகவே யதார்த்தபூர்வமானதாக அமைத்துக் கொள்வதற்காக இந்த மண்ணுக்கு புத்தம் புதிய ஆரம்பம் ஒன்று அவசியமாகும். சிங்கள, தமிழ், முஸ்லிம்கள் ஆகிய அனைவரதும் ஒன்று சேர்ந்த வலிமை ஆரம்பிக்கின்ற யுகத்தின் அடிக்கல்லாக அமையும். அதன் மீது தான் புதிய மறுமலர்ச்சி யுகம் கட்டியெழுப்பப்படும். வாருங்கள், நாங்கள் அதற்காக கைகோர்த்து கொள்வோம் என புதிய ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். அடுத்து நாளைய தினம் ஜனாதிபதியாக பதவியேற்கும் அனுரகுமார திசாநாயக்க பிரதமர் மற்றும் அமைச்சர்கள் நியமனத்தை பற்றி வெளியிட்டுள்ளார். நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் அதிகூடிய வாக்குகளை பெற்றுள்ள தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க நாளை காலை இலங்கையின் 9வது ஜனாதிபதியாக பதவியேற்கவுள்ளார். கொழும்பில் ஜனாதிபதி செயலகத்தில் அவரது பதவியேற்பு வைபவம் மிகவும் எளிமையான முறையில் நாளை நடைபெறவுள்ளது. அதனையடுத்து தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரிணி அமரசூரிய பிரதமர் பதவிக்கு நியமிக்கப்படவுள்ளார். இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினரான விஜித ஹேரத் நிதியமைச்சராக நியமிக்கப்படவுள்ளார். அதற்கு மேலதிகமாக புதிய ஜனாதிபதியின் கீழ் 15 அமைச்சு பொறுப்புகளும் கொண்டு வரப்படவுள்ளன.
சில அமைச்சுக்களின் பொறுப்புகள் ஹரிணி மற்றும் விஜித ஹேரத் ஆகியோருக்கு இடையில் பகிர்ந்தளிக்கப்படவுள்ளன. அதனையடுத்து இரண்டொரு நாட்களுக்குள் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு அமைச்சுக்களின் நிர்வாகம் அமைச்சு செயலாளர்கள் மூலம் மேற்கொள்ளப்படவுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற காணொலிகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamil Oli ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.